உடை உடுத்துவதற்கு சுதந்திரம் உண்டு. நிர்வாணமாக தெருவிலே போக முடியுமா? நிர்வாணமாக போக முடியுமா என்று சுதந்திரம் என்ற பெயராலே முடியாது. 4 அறைகளுக்குள் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் நடுத்தருவில் செய்ய முடியுமா? சுதந்திரம் என்ற பெயராலே செய்ய முடியாது. நினைத்ததெல்லாம் எழுதிவிட முடியுமா? நினைத்ததையெல்லாம் பேசிவிட முடியுமா? நம்முடைய இந்திய அரசியல் சாசனம் என்ன சொல்லுகிறது? நீ விரும்பிய கொள்கையை பின்பற்றலாம், பேசலாம், எழுதலாம் சொல்லிவிட்டு ஒரு நிபந்தனை போடுகிறது. Subjected to public morality and order and peace. இதெல்லாம் நீ செய்யலாம், ஆனால் பொது அமைதிக்கும் ஒழுங்கிற்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பட்டு தான் அது இருக்க வேண்டும். ஆகவே எதுவாக இருந்தாலும் அது ஒரு கட்டுப்பட்ட நிலையில் தான் இருக்க வேண்டும். என்னுடைய உடம்பு என்று சொல்கிறீர்களே, அப்படி என்றால் தற்கொலை செய்து கொள்வதற்கு உங்களுக்கு உரிமை உண்டா? தற்கொலை செய்து கொள்வதற்கு உரிமை உண்டா? கருணை கொலை, யூத்தனேசியா, அதை செய்வதற்கு உங்களுக்கு உரிமை உண்டா? உங்கள் குழந்தைகளை அபார்ஷன் செய்து கொள்வதற்கு உரிமை உண்டா? உங்களுக்கு குறிப்பிட்ட மாதங்களை கடந்து விட்டால் செய்வதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை. ஆகவே எங்குமே கட்டுப்பாடு உண்டு. அதுபோல ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பாடுகள் உண்டு. ஒழுக்கத்தில் கட்டுப்பாடு வந்தால் மட்டும் ஏன் இப்படி எகிரி குதிக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஒழுக்கத்திற்கு கட்டுப்பாடு என்று சொன்னால் ஏன் இப்படி விரண்டு ஓடுகின்றீர்கள்? புலியை கண்ட மானை போல ஏன் விரண்டு ஓடுகின்றீர்கள் என்று கேட்க தோன்றுகிறது. ஆக இப்போ நமக்கு முன்னாலே உள்ள கேள்வி, கட்டுப்பாடற்ற வாழ்க்கை நல்லதா மனிதனுக்கு, கட்டுப்பாடு உள்ள வாழ்க்கை மனிதனுக்கு சிறந்ததா? இதுதான் நமக்கு முன்னால் உள்ள கேள்வி. இதற்கு விடை காண வேண்டும். நான் எப்படியும் குடிப்பேன், மது அருந்துவேன், இது என்ன உண்மைதான், உனக்கு உரிமை இருக்கு, இந்த நாட்டில் சட்டம் அனுமதிச்சிருக்கு. விளைவுகளையும் விபரீதங்களையும் எண்ணிப்பார். மது அருந்துவதனால் ஏற்படுகின்ற விபரீதங்களை எண்ணிப்பார். அதனால் ஏற்படுகின்ற நோய்கள் உடம்பின் எல்லா பாகங்களையும் அது பாதிக்கிறது. சீக்கிரமே இறந்து விடுகிறான் மது அருந்துபவன். பிரிமெச்சூர் டெத் என்று சொல்லுவார்கள். சீக்கிரமா இறந்து விடுவான் மது குடிக்கிறவன். குடும்பத்தை அழித்ததை பார், பெண்கள் படுகின்ற அவலங்களை பார். சம்பாதிக்க போகாம குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டில் நடக்கலாம், பொண்டாட்டி சம்பாதிச்சுட்டு வந்து பிள்ளையை காப்பாற்றிட்டு இருக்கா. குடும்பம் சீரழிந்து கிடப்பதை பார். குழந்தைகள் படுகின்ற பாட்டை பார். சேமிப்புகள் கரைந்து போவதை பார்.
விபத்துக்கள் உருவாவதை பார். ஆக இவையெல்லாம் மதுவினால் ஏற்படுகின்ற விளைவுகள். ஆகவேதான் நபிகள் நாயகம் ஒரே வரியில சொன்னாங்க, மது தீமைகளின் தாய், மது தீமைகளின் தாய், தீமைகளின் பிறப்பிடம். மதுவை குடிச்சா எல்லாம் செய்வான், பொய் சொல்லுவான், ஏமாத்துவான், கொலை செய்வான், வன்புணர்ச்சி செய்வான், எல்லாம் செய்வான். சில குற்றங்களை சில குற்றவாளிகள் செய்கின்ற இந்த கொடுமைத்தனத்தை பார்க்கிற போது மனிதர்கள் இப்படியும் நடந்து கொள்வார்களா என்று கேட்க தோணுகிறது. அப்போது காவல்துறை அதிகாரிகள் கேட்கிறார், ஏனப்பா இந்த அளவுக்கு மோசமா நீ நடந்துக்கிட்டேன்? அப்போ சொல்றான் ஒரே பதில் தான், தண்ணி போட்டேன். நான் அந்த குற்றத்தை செய்கிற போது தண்ணி போட்டிருந்தேன், எனக்கு என்ன செய்யணும் எனக்கே தெரியல, எனக்கே தெரியல. இப்ப சமீபத்தில் நடந்த கல்கத்தா கேஸ் அப்படிதான், நிர்பயா கேஸ், டெல்லியில் நடந்த நிர்பயா வழக்கிலும் அதுதான் அவர்கள் சொன்னது, நாங்கள் எல்லோரும் மது அருந்திவிட்டுத்தான் இந்த காரியங்களை நாம் செய்தோம் என்று அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். ஆக மதுவினால் வீட்டிற்கும் கேடு, நாட்டிற்கும் கேடு. இத்தனை மக்களை இத்தனை ஒழுக்கக்கேட்டை ஏற்படுத்தி அதனால் வருகின்ற சில ஆயிரங்களை கொண்டு மக்களுக்கு இலவசங்களை கொடுக்க வேண்டுமா? அப்பனுக்கு சாராயம், பிள்ளைக்கு சத்துணவு. அப்பனுக்கு சாராயம் கொடுத்து அந்த துட்டை வாங்கி பிள்ளைக்கு சத்துணவு, ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இலவசம் கொடுக்குறாங்களாம். நாட்டையே சீரழித்து விட்டு இலவசம் கொடுப்பதனால் என்ன லாபம் இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஆக இதற்கு பேர் சுதந்திரமா? இது சுதந்திரமா? இதற்கு பேர் சுதந்திரம் என்று சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். சிலவங்க சொல்றாங்க, கொஞ்சமா குடிச்சிக்கிருவோம் சார், நீங்க ரொம்ப மொடா குடியர்களை பத்தி தானே பேசுறீங்க, கொஞ்சமா குடிச்சிக்கிருவோம் அப்படின்னு சொல்றான். டேய், கொஞ்சமா குடிச்சவன் தாண்டா பின்னால மொடா குடியனா மாறுறான். ஆரம்பத்துல எல்லாரும் கொஞ்சமா குடிச்சவன் தான், ஒரு சும்மா அடிச்சு பார்த்துக்கிறேன், ஒரு தமாஷை குடிச்சு பார்த்துக்கிறேன், ஒரு பார்ட்டியில குடிச்சு பார்த்துக்கிறேன் என்று சொன்னவன் தான் பின்னால மொடா குடியனா மாறுறான். போதைப் பொருள் சாப்பிடுற பல பேர் மதுவை அருந்தி அந்த போதை போதாமையின் காரணமாகத்தான் போதைப் பொருளுக்கு போயிருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இப்படியான காரணங்களை சொல்லிக்கொண்டு நாம் அதை நியாயப்படுத்தக்கூடாது.